எடுத்து செய்யும். இப்ப இதுல இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது அப்படிங்கிறது ஒரு ஜாதக வரைபடத்துல ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி நீசபங்க ராஜயோகம், ஏழாம் அதிபதி உச்சம், சுக்கிரன் நீச பங்கம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக வரைபடத்துல இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகியும் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு இல்லை. வணக்கம். அதாவது நீங்க கடக லக்னமா இருந்தா, கடக ராசியா இருந்தா இந்த வீடியோவை தவற விடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை இது சொல்லி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜோதிடத்துல பல நுணுக்கங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கற்றுத்தரப்போகுது. முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோ அதாவது திருமணம் அப்படின்னா கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கல்யாணம் அப்படின்னா ஆயிரங்காலத்து பயிர். அது பல தலைமுறைகளை கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். இதுல இந்த கல்யாண விஷயங்கள் அப்படிங்கிறது எங்கே இறுதியாகும் அப்படின்னா ஜோசியத்துல தான் இறுதியாகும். பாரம்பரியமா நம்பக்கூடிய குடும்பங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய உதவி இல்லாம அந்த நிகழ்வை வந்து நடத்த மாட்டாங்க. இதுல ஒரு ஜாதக நோட்ல எப்ப கல்யாணம் நடக்கும், அதுக்கான விஷயங்களை எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்துல கல்யாணம் அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி யோகமா இருந்தா திருமணம் அமையும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். தனம் வாக்கு குடும்பம், ரெண்டாம் பாவகத்துக்கான உயிர் காரகத்துவம் தனம் வாக்கு குடும்பம். ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி வலுவா இருந்தா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இதோட மட்டுமில்ல, அதாவது ரெண்டாம் பாவகம் அப்படின்னா வந்து அவர் எப்படி பேசுவாரு, அவர் வருமானம் பண்ணுவாரா, குடும்பத்தை பார்த்துக்குவாரா, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். இதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா பேசுவார், நல்லா வருமானம் பண்ணுவார்னாரு அவருடைய களத்திரத்தை எப்படி பார்த்துக்குவார் அப்படிங்கிறத ஏழாம் பாவகத்தை ஒத்தி இறுதி பண்ணுவாங்க. ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இதெல்லாம் முக்கியமான விஷயம். இப்ப ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இருந்து, ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இருந்து இது மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு காரகத்துவ கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனையும் நம்ம பார்க்கணும். சுக்கிரன் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். சரி, ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி, ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகத்தின் அதிபதி, இதெல்லாம் பார்த்துட்டோம், சுக்கிரனையும் பார்த்துட்டோம் அப்படின்னாலும் ரெண்டு பேருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நீண்ட காலம் தொடர்ச்சியாக பயணப்பட புத்திர பாக்கியம் அவசியம்.
ரெண்டு பேருடைய வாழ்க்கை தொடர்ச்சியாக பயணப்பட புத்திர பாக்கியம் ரொம்ப அவசியம். அப்போ புத்திர பாக்கியத்தை குறிக்கக்கூடிய அஞ்சாம் பாவகம், அஞ்சாம் பாவகத்தின் அதிபதியும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்துட்டா மட்டும் திருமணம் நடந்துருமா, திருமணம் செஞ்சிடலாமான்னா அப்படி முடிவெடுக்கக்கூடாது. அதில் வரக்கூடிய தசைகள் யோக தசைகளாக இருந்தால் மட்டும்தான் அந்த முடிவுக்குள்ளே போகணும். அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோக தசைகள் வந்ததுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அந்த ஜாதகத்துக்கு அவயோக தசைகளாக வந்ததுன்னா பிரச்சனை இருக்கும், குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை சந்திக்கும். சிலருக்கு அதுவும் திருமண தடையை எதிர்த்து எடுத்து செய்யும். இப்போ இதில் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அப்படிங்கிறது ஒரு ஜாதக வரைபடத்தில் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி நீசபங்க ராஜயோகம், ஏழாம் அதிபதி உச்சம், சுக்கிரன் நீச பங்கம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக வரைபடத்துல இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகியும் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு இல்லை. எதனால இந்த பிரச்சனையை அந்த ஜாதகம் எதிர்கொண்டது? கடக லக்ன ஜாதகத்துல புதன் எப்படி இருந்தா நல்லது? அதை தான் இந்த வீடியோ என்ன பண்ண போகுது, உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகுது. நீங்க முதன் முறையா எங்களுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து யூடியூப்ல போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கு ஒரு கமாண்டு போட்டிங்கன்னா தொடர்ச்சியாக வீடியோக்கள் போடுறதுக்கான ஒரு எண்ணங்களை அது எங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு செயல், இரண்டாம் அதிபதி நீசபங்க ராஜயோகமாக இருந்து ஏழாம் அதிபதி உச்சமாக இருந்து சுக்கிரனும் நீசபங்கமாக இருந்து இப்படியெல்லாம் இருந்த ஒரு ஜாதக வரைபடத்தில் திருமணமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அதனால என்ன காரணம்? கடக லக்ன ஜாதகத்தில் புதனுடைய அமர்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் ஸ்கிரீன்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருடம் பிறந்த ஒரு ஆணுடைய ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருடம் பிறந்த ஒரு ஆணுடைய ஜாதகம். எண்பத்தி மூணு அப்படின்னா இன்னைக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு. எண்பத்தி மூணுனா இன்னைக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணுன்னு கூட எடுத்துக்கலாம். நாற்பத்தி மூணு வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆய்வுகளை நாம் எடுக்கணும் அப்படின்னா முதல்ல ஜாதக வரைபடத்துல கிரக நிலைகளை பாருங்க. லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரன் வந்து வளர்பிறை நிலைகள்ல குரு குருவோட வீட்டுல குரு பார்வையில இருக்கார். லக்னாதிபதியான சந்திரன் வளர்பிறை நிலைகள்ல குருவோட வீட்டுல குரு பார்வையில இருக்கார்.
இன்னைக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் நாளைக்கு மேசத்துக்கு வந்தாருன்னா பௌர்ணமி நிலை அடைஞ்சிருவார். லக்னாதிபதி வலுவா நிற்கிறார். லக்னம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில் இருக்கு. எதுக்காக சொல்றதுன்னா, லக்னத்தை ஒரு சுபகிரகம் பார்த்ததுன்னா யோகம். இன்னும் சொல்லணும்னா ஒரு ஜாதக கட்டத்தினுடைய நன்மை தீமைகள் எல்லாம் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோணங்களுக்குள்ள இருந்து தான் வெளிப்படுங்கிறதுனால லக்னாதிபதி ஒன்பதுல நின்று லக் குருவினுடைய பார்வையை வாங்குறது, லக்னத்தை குரு பார்க்கறது, இதெல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதோட மட்டும் போகல, ஜாதக வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டாம் அதிபதியான இரண்டாம் அதிபதியான சூரியன் நாலுல துலாம்ல நிற்கிறார். துலாம்ல நிற்கிறார்னா நம்ம நீசம்னு எடுக்கணும். ஆனா ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது, நீசமான கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் ஏதாவது ஒரு வலிமையில இருந்தா நீச பங்கம்னு எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா நீசமான கிரகத்தோட ஏதாவது உச்ச கிரகம் இருந்ததுனாலும் நீங்க நீசபங்கம் நீசபங்க ராஜயோகம்னு எடுக்கணும். இரண்டாம் அதிபதியான சூரியன் நீங்க நீசபங்க ராஜயோகத்துல இருக்கார். அடுத்து அந்த இடத்துல ஏழாம் அதிபதி சனி உச்சமாகவும் இருக்கார். அப்ப இரண்டாம் அதிபதி நீசபங்க ராஜயோகம், ஏழாம் அதிபதி உச்சம். ஜாதக வரைபடத்துல மூணு அஞ்சும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. ஜாதக வரைபடத்துல மூணு அஞ்சும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. ஜோதிடத்துல இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து கால பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவோம். இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, கடகலக்னத்துக்கு மூணாம் இடமான கன்னியில சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் நீசம்னு எடுக்கணும். ஆனா ரெண்டு கிரகம் பரிவர்த்தனையானதுனால நீசபங்க நீசபங்கம்னு எடுத்துக்கோங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறார். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறார்னா பொதுவா அஞ்சாம் இடத்துல சுபகிரகம் என்னதுன்னா யோகம். ஏன்னா ஜாதக நோட்டை எப்படி எழுதுறாங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கிதே ஜென்ம பத்திரிக்கா. நீ போன பிறவியில என்ன செஞ்சியோ அதை தான் இந்த பிறவி உனக்கு கொடுக்க போகுது. நீ செஞ்சது நல்லதா நல்லதா கெட்டதாங்கிறதா இந்த ஜாதக நோட்டு சொல்லுது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய முதல் வாசகத்தை ஜாதக நோட்டில் எழுதிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஜாதகம் எழுத ஆரம்பிப்போம். அப்ப அந்த அந்த இடவுக்கு அஞ்சாம் இடம் முக்கியம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறார். அஞ்சாம் இடம் நல்லா இருக்கு. ஆக இவ்வளவு விஷயங்கள் நல்லா இருந்தாலும் ஜாதக வரைபடத்துல ஏன் திருமணம் நடக்கல? அவயோக ஜாதகமா கணக்கில் எடுக்கணும்னா அது தேவை கிடையாது. ஜாதகம் ஓரளவுக்கு நல்ல ஜாதகம். சீவனில் சுவரே ஏற சீரியர் கண்ணுற்று நோக்க பாவர்கள் பார்க்க கூட வெய்யோன் கண்ட பணி போல் ஆகுமே ஆயுள் தீர்க்கம் அப்படிலாம் சொல்லுவாங்க. லக்னத்தை சுபகிரகம் பார்த்தாலே யோகம், அதுவும் இருக்கு. ஏன் திருமணம் நடக்கல?
கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் மூணு பன்னிரெண்டுக்குரிய கிரகம் சொல்லணும்னா கடுமையான அவயோக கிரகம். கடக லக்னத்துக்கு புதன் மூணு பன்னிரெண்டுக்குரிய கிரகம் கடுமையான அவயோக கிரகம். மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார் அப்படிங்கிற வார்த்தையே வந்து கடக லக்ன ஜாதகத்துக்கு புதனுக்கும் தான் பொருந்தும். கடக லக்ன ஜாதகத்துக்கு புதன் ஆறாம் இடமான தனுசுல இருந்தா அதனுடைய தசையும் சரி காரகத்துவமும் சரி நல்லா இருக்கும். மற்ற இடங்கள்ல தனுசுல வந்து மற்ற இடங்கள்ல புதன் கடக லக்ன ஜாதகத்துல இருக்கிறது யோகம் இல்லை. இங்க ஜாதகர் பிறந்தது ஸ்கிரீன்லயே இருக்குது. குருதசை இருப்பு ஜீரோ மாசம் ஜீரோ வருஷம் ஜீரோ வருஷம் ஜீரோ மாசம் இருபத்தி ஒரு நாள். ஜீரோ வருஷம் ஜீரோ மாசம் இருபத்தி ஒரு நாள். இன்னைக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குருதசை முடிஞ்சதுன்னா குருதசை இருப்பே வந்து இருபத்தி ஒரு நாள் தான். அப்போ இருபத்தி ஒரு நாள் கழிச்சு சனி தசை ஆரம்பிச்சிருச்சு. சனி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்தொன்பது வருஷம் முதல்ல. சனி தசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் தசை சரியா சொல்லணும்னா பத்தொன்பது வயசுல ஆரம்பிச்சு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் என்னதான் இருந்திருக்கு, புதன் தசை தான் இருந்திருக்கு. இந்த புதன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தோட பரிவர்த்தனை ஆயிருக்கு, பன்னெண்டாம் அதிபதி. கடுமையான அவயோக கிரகமா இருந்து அது தசைக்கு வந்ததுனாலையும் செவ்வாய் கூட பரிவர்த்தனை ஆனதுனாலையும் செவ்வாயோட வீட்டில் நின்னதுனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பதிலாக கெடுத்துருச்சு. திருமண வாழ்க்கை கெட்டு போனதுக்கு அஞ்சாம் இடத்துல அவயோக கிரகமான புதன் நின்று தசை நடத்துனது ரொம்ப முக்கியமான காரணம். அப்ப ஒரு ஜாதக வரைபடத்துல எல்லா அமைப்புகளும் நல்லா இருந்தாலும் அந்த தசை நடத்துற கிரகங்களினுடைய தன்மை ரொம்ப முக்கியம். இதுல கடகலக்ன ஜாதகத்துல புதன் வலுவிழந்து இந்த மாதிரி தசைகளை சந்திச்சா அது கடகராசிக்கும் சில நேரங்கள்ல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா திருமண தடையை உண்டாக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வரைபடம் நமக்கு எடுத்து சொல்லுது. அப்ப திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு கிரகங்கள் மட்டுமல்ல தசாபுக்திகளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.